Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பச்சைமாப்பொடி உப்புமா பண்ண போகிறேன். அதுக்கு இந்த ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்துருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேன். அதாவது ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். புளியை இந்த அளவு கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, பெருங்காய ஜலம். பெருங்காய ஜலம்தான் வாசனையாக இருக்கும். இப்போ இதில் இந்த கப்பால் 1.5 கப்பு அரிசி மாவு போடுறேன். இப்போ இதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். அப்படி போடலை, இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி போடலைன்னா நீங்கள் புளிச்ச மோர் விட்டுக்கலாம், இல்லை தண்ணியே ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாரி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விடுறேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். இப்போ இதை போட்டுடலாம் மாவு. போக போக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வெந்து இன்னும் நல்லா உதிர உதிராகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுது. இது நல்லா வெந்துடுச்சுன்னா மாவே இருக்காது. இப்படி தேய்ச்சா நல்லா திரியாக நூல் மாதிரி வரும் கையில் வச்சு. இப்போ வெந்துடுது. இன்னும் கொஞ்சம் வேணால் நல்லா எண்ணெய் விடுறேன், நல்லெண்ணெய். இப்போ ஆயிடுத்து, ரெடி ஆகிடுது. பச்சைமாப்பொடி உப்புமா ரெடி. சுவையான பச்சைமாப்பொடி உப்புமா ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க எனக்கு.